அனைவருக்கும் ஆத்மீக வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம மகாபாரதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாரத போர் முடிந்துடுச்சு, கௌரவர்கள் எல்லாம் அழிஞ்சிட்டாங்க, பாண்டவர்கள் ஜெயிச்சிட்டாங்க, யுதிஷ்டிரன் தலைமையில் புதிய அரசும் அமைந்தது, புதிய அரசாட்சி வந்து கோலோச்சுகிறது என்று சொல்கிறாங்க. ஆனால் போரின் சேதங்களும் இழப்புகளும் அது ஏற்படுத்தியது கொஞ்ச நஞ்சமல்ல, அது தந்த வலிகளும் மிச்சங்களும் கொஞ்ச நஞ்சமல்ல. பெற்றோரை இழந்த பிள்ளைகள் ஒருபுறம், உறுப்புகளை இழந்த ஆண்கள் ஒருபுறம், கணவனை இழந்த பெண்கள் ஒருபுறம்னு ஏராளமாக வலிகளையும் அவஸ்தைகளையும் தந்திருக்கு. அஸ்தனாபுரத்தில் ஆண்கள் மிக குறைவாகத்தான் இருந்தாங்க, விதவைகள் தான் அங்கே அதிகமாக இருந்தாங்க. அனாதைகளோ அங்கும் இங்கும் சுற்றி திரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வாழ்வின் அவலங்கள் எல்லாம் மரண ஓலங்கள் ஓய்ந்தபோது வாழ்வின் அவலங்கள் தெரிஞ்சது, அது தெளிவாகவே தெரிந்தன. அனைத்தும் ஏன் இப்படி நடந்தது? இதற்கெல்லாம் யார் காரணம்? ஏன் இப்படி? ஒருவேளை இப்படி நடந்திருக்கக்கூடாதோ, நடந்திருக்காமலும் இருந்திருக்கலாமோ? இவர்களெல்லாம் செய்த பாவங்கள் தான் என்ன? ஒருவேளை இதை தவிர்த்திருக்கலாமோ? யாராவது அவசரப்பட்டு விட்டார்களோ? ஆனால் அது அன்று சாத்தியமாய் இருந்திருக்குமா? சூழ்நிலை தானே எல்லாவற்றுக்கும் காரணமாய் இருந்தது. சூழ்நிலை காரணமாகத்தானே எல்லாமும் நடந்தது, நாம் ஒன்றும் செய்யவில்லையே. இப்படி இப்படி ஐவர் அரசின் பட்டத்து ராணியான திரௌபதி பலவற்றையும் பார்த்து மனம் வெம்பி சிந்தையில் பல கேள்விகளை இப்படி கேட்டுக்கொண்டே பல ஐயங்களையும் மனதில் சுமந்து கொண்டு வெறித்தபடி வெற்றிடத்தை பார்த்து அப்படியே உட்கார்ந்திருக்கிறாங்க நம்மளுடைய பஞ்ச பாண்டவர்களுடைய தர்மபத்னியான பாஞ்சாலி. அவர்களுடைய உடம்பில் ஒரு அசைவும் இல்லை, மிழியிலும் ஒரு அசைவில்லை, அணக்கமும் இல்லாமல் அப்படியே வெற்றிடத்தை பார்த்தவாறு அப்படியே திரௌபதி உட்கார்ந்திருக்கும்போது அவங்களுக்கு சேவை செய்கிற சேடிப்பெண் ஓடி வந்து செல்கிறாங்க. சேடிப்பெண் சொன்னதை கேட்டதும் சிந்தனையிலிருந்து திரௌபதி மீண்டு நிதர்சனத்துக்கு வந்து ஏறிட்டு பார்த்தால் அங்கே கிருஷ்ணர் வந்து கொண்டிருந்தார். திரௌபதி உடனே இருந்த இடத்திலிருந்து எழுந்து ஓடி வந்து வணங்கி கிருஷ்ணனோடு ஒட்டிக்கிட்டாள். ஒரு சகோதரனுடைய பாசத்தோட சகோதரி ஒட்டிக்கிட்டாங்க. கிருஷ்ணர் வாஞ்சையோடு தலையை தடவி கொடுக்க திரௌபதிக்கு அழுக முட்டிக்கிட்டே வந்து மட்டுமில்லை, அழுதே விட்டாள்ன்னு தான் சொல்லணும், அழுதுகிட்டே இருந்தா. அவள் அழட்டுமென்னு பொறுமையா தலையை தடவிபடி அணைத்தபடி கிருஷ்ணரும் நின்றுகிட்டு இருந்தார். அடக்கும் துக்கத்தை விட அழுதால் மனதின் பாரம் குறையும் என்பதை நன்கு அறிந்தவர் தான் கிருஷ்ணர். மட்டுமில்ல, அவ மனதை தாக்கிய காட்சிகளும் அவள் கேட்கிற குரல்களும் அவலங்களும் அவள் மனதை துயரப்படுத்துன்னு கிருஷ்ணனுக்கு தெரியும். ஏன் எதற்கு இந்த நிலை என்று கேட்க தோன்றும் மனதுக்குள். யார் யார் காரணம், இதற்கு யார் காரணம் என்றெல்லாம் உள்மனம் ஆராய்ச்சி செய்யுந்தான். துக்கமும் இயலாமையும் கோபமா முட்டி அழுகையா வெளியேறும். ஏன் இப்படி நடந்தது, எதற்கு இப்படி நடக்கணும், ஏன் இப்படி செய்திருக்கணும், யாராவது பொறுமை சாதிச்சிருக்கலாமே, இப்படியெல்லாம் நடக்கும்னு யார் எதிர்பார்த்தா, இப்படிப்பட்ட நஷ்டங்கள் எல்லாம் நடக்குமா, இப்படி பல கேள்விகள் மனசுக்குள்ள முட்டி மோதும்.
ஒன்றும் செய்ய முடியலையே, நம்மளால் அதை தடுத்து நிறுத்தவும் முடியலையே, இல்லை நம்மளால் இந்த இவ்வளவு நஷ்டங்கள் வராமல் பார்த்துக்கவும் முடியலையே என்கிற ஆதங்கமும் இயலாமையும் அழுகையா வெளியேறும். அப்படி வெளியேறட்டும், மனசோட பாரம் குறையட்டும், மனபாரம் குறையட்டும்னு பொறுமையா தலையை தடவியபடி புன்னகை மாறாமல் நின்றிருந்தார் நம்முடைய கார்வண்ணன் கண்ணன். ஏங்கி ஏங்கி அழுது துவண்டு மூக்க சிந்தி பெருமூச்சு விட்டபடி கிருஷ்ணனை அண்ணாந்து பார்த்தார் திரௌபதி. மெதுவாக தலையை தடவி கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டிட்டு கிருஷ்ணர் பக்கத்தில் இருக்கிற இருக்கையில் உட்கார்ந்தார். உட்கார்ந்துக்கிட்டு கிருஷ்ணர் உட்காரக்கூட சொல்லாமல் ஓடி வந்து பசுவை கண்ட கன்று போல ஓடி வந்து தனக்குள்ள ஒட்டி அழுதுகிட்டு நின்ன அந்த திரௌபதியை பார்த்ததும் அவளுடைய மனநிலையை நன்கு புரிந்து கொண்டார், ஊகித்து கொண்டார் நம்முடைய கிருஷ்ணர், அனைத்தும் அறிந்த கார்வண்ணன். இருந்தாலும் ஒண்ணுமே அறியாதது போல எல்லாம் அறிந்த கிருஷ்ணன் திரௌபதியிடம் கேட்டார், என்ன திரௌபதி, என்ன நடந்தது, ஏன் மனசஞ்சலப்படுகிறாய் என்று கிருஷ்ணன் திரௌபதியிட்ட கேட்க, திரௌபதியும் கிருஷ்ணனை பார்த்துக்கிட்டே ஒன்றும் இல்லையே கிருஷ்ண பரமாத்மா, ஒன்றும் இல்லையே கிருஷ்ணா, ஒன்றுமில்லையே அப்படின்னு மறுபடி மறுபடி சொன்னபடி கிருஷ்ணனையே உற்று பார்க்கிறாள். அவர் கண்களையே பார்க்கிறார் திரௌபதி, திரௌபதியை பார்க்கிறார் கிருஷ்ணர். கிருஷ்ணர் உடனே தன் குவளை இதழ்களை விரித்தபடி சொன்னார், திரௌபதி, விதி மிகவும் வலியது, கொடூரமானது. உன் முகத்தை பார்த்தாலே உன் மனது சஞ்சலப்படுகிறது எனக்கு நல்லாவே தெரிகிறது. நாம் நினைப்பது போல் வேலை செய்யாத விதி, அதற்கென்று பாதைகள் தனியாக உண்டு, விதிமுறைகள் உண்டு. அதன் போக்கிலேயே தான் அது வேலை செய்யும். நிகழ்வுகளையும் முடிவுகளையும் அது அதன் பாட்டில் செய்து முடிக்கும். அது நாம் நினைப்பது போல் நடக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. அல்லாமல் அது விதியின் முடிவுகளை மாற்றும், மாற்றி அமைக்கும். உன்னை பொறுத்தவரையில் ஏனோ நீ நினைத்தது போல் எல்லாம் நடந்தே விட்டது என்றே சொல்ல வேண்டும். நீ பழிவாங்க நினைத்தாய், வெற்றி பெற்றாய். இப்போ திரௌபதி உன் பழிவாங்கலும் நிறைவு பெற்றது. துரியோதனனையும் துச்சாதனனையும் பழிவாங்க வேண்டும் என்று நீ நினைத்தாய். ஆனால் இன்று அவர்கள் இருவர் மட்டுமல்ல, கௌரவர்கள் அனைவருமே மடிந்து விட்டார்கள். அவர்கள் குலமே அழிந்து போனது. நீ நினைத்ததை விட பெரும் வெற்றியாக அமைந்து விட்டதல்லவா? இனி நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் திரௌபதி, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைதானே என்று கூறியவாறு திரௌபதியை பார்க்கிறார் கிருஷ்ணர். இப்போ இப்போ கிருஷ்ணர் மிக வாஞ்சையோட சகோதரியிட்ட பேசிக்கிட்டே இருக்கையில உட்கார்ந்து சகோதரருடைய முகத்தை உற்று பார்க்கிறாரு கிருஷ்ணர். திரௌபதி உடனே கிருஷ்ணன் முகத்தையே உற்று பார்த்தவாறு திரௌபதியும் அண்ணன்கிட்ட கேட்குறாங்க, சகோதரா, என் காயங்களை ஆற்ற வந்தீங்களா அல்லது அந்த காயங்கள் மீது நீங்க உப்பை தூவி அந்த வலிகளை மிகைப்படுத்த வந்தீங்களா அப்படின்னு மறுபடி சகோதரன்கிட்ட அந்த திரௌபதி கேட்குறாங்க. கிருஷ்ணன் உடனே புன்னகைத்தபடி உதற்கு பதில் சொல்கிறார், இல்லை திரௌபதி, உண்மை நிலையை உனக்கு உணர்த்த வந்தேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். திரௌபதி உடனே, அதனால் என்ன பரந்தாமா, இந்த போருக்கு நானே தான் முழு பொறுப்பு கிருஷ்ணா, என்னால தான் இதை தொடங்கி இருக்கலாம், என்னால தான் இது நடந்திருக்கலாம், அதனால இதுக்கு முழு பொறுப்பையும் நானே ஏற்கிறேன் கிருஷ்ணா அப்படின்னு சகோதரன்ட்ட திரௌபதி சொல்றாங்க. உடனே கிருஷ்ணர் சொல்றார், இல்லை திரௌபதி, நீ மட்டுமே காரணம் என்று கருதாதே, ஆனால் நீ ஒன்று செய்திருக்கலாம்.
உன்னுடைய செயல்களில் கொஞ்சம் தொலைநோக்குடன் செயல்பட்டிருந்தால், கொஞ்சம் தொலைநோக்கு பார்வை கொண்டிருந்திருப்பேயானால் நீயும் உன்னுடன் உள்ளவர்களும் இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க வேண்டிய வந்திருக்காது. இவ்வளவு துயரங்களையும் துன்பங்களையும் நீங்க அனுபவிச்சிருக்க மாட்டீங்க, நீயும் இவ்வளவு அவதிப்பட்டிருக்க மாட்டாய் அப்படின்னு திரௌபதியிட்ட சொல்றாரு கிருஷ்ணர். உடனே குழப்பத்தோடு கிருஷ்ணனை பார்க்கிறாள் திரௌபதி. பிறகு கிருஷ்ணனை பார்த்துக்கிட்டே கேட்கிறாள், அப்படி என்ன நான் செய்திருக்க முடியும்? இது நானா எடுத்த முடிவா? இது சூழ்நிலைகளும் பெரியவர்களெல்லாம் சேர்ந்து செஞ்ச முடிவல்லவா? இதுல நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கிருஷ்ணனை பார்த்து குழப்பத்தோட கேட்கும்போது கிருஷ்ணன் சற்றும் கூட தாமதிக்காம உடனே அதற்கு பதில் சொல்கிறார். கிருஷ்ணனிடமிருந்த உடனே பதில் வருது. நீ நிறைய செய்திருக்க முடியும் திரௌபதி, உன்னால் நிறைய செய்ய முடிந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறுத்தி திரௌபதியை கூர்ந்து பார்க்குறாங்க. திரௌபதி என்ன நினைக்கிறா, என்ன செய்கிறான்னு. திரௌபதியோ ஒரே குழப்பமும் அந்த குழப்பம் தீர்வதற்கு அதன் முழுவதும் அறியும் ஆவலோட கிருஷ்ணனுடைய முகத்தையே பார்த்தவாறு கிருஷ்ணனையே பார்த்துக்கிட்டு அப்படியே நிற்கிறாங்க. உடனே கிருஷ்ணர் மறுபடியும் தொடங்குறாங்க. உனது சுயவரம் நடந்தபோது கர்ணனை நீ அந்த கூட்டத்தில் அவையோர் முன் சபையின் முன் அப்படி அவமானப்படுத்தியிருக்க வேண்டாம். அவரை அவமானப்படுத்தாமல் போட்டியில் கலந்து கொள்ள அவருக்கு ஒரு வாய்ப்பு அளித்திருந்தால் ஒருவேளை முடிவு வேறு ஏதாவதாக இருந்திருக்கக்கூடும், முடிவு மாறிக்கூட இருந்திருக்கலாம். அதன் பிறகு உன்னுடைய பதிகள், அதாவது அர்ஜுனன் உன்னை போட்டியில வென்று கல்யாணம் பண்ணினதும், குந்தி தேவி, அர்ஜுனனுடைய அம்மா குந்தி தேவி உன்னை ஐந்து மகன்களுக்கும் மனைவி ஆகும்படி கட்டளையிட்ட போது அல்லது உன்னோடு கூறிய போது நீ அதை அப்போது ஏற்றுக்கொள்ளாமல் பணிவோடு உலக வழக்கத்தை எப்படி மீறுவது, எப்படி அதை மாற்றுவது என்று நீ அது இயலாத காரியம் அல்லவா என்று நீ பணிவோடு அதை மறைத்திருந்தால் முடிவு வேறு விதமாக இருந்திருக்கக்கூடும். அதையும் நீ செய்யவில்லை. அது போகட்டும். அதன் பிறகு உன்னுடைய அரண்மனையில வந்த கௌரவர்களை நீ எப்படி அவமானப்படுத்தினேன்னு உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? புதிய அரண்மனையிலே புதிய தொழில்நுட்பத்தோடு உருவாக்கின அந்த அரண்மனைக்குள்ள வரும்போது அதோடைய தரையில் இருந்த லாகவத்தை புரிஞ்சுக்காம நீர் ஏது தரையேதுன்னு குழம்பிய துரியோதனனை பார்த்து நீ எப்படி கிண்டல் பண்ணி சிரிச்சேன்னு ஞாபகம் இருக்கா? பார்வையற்றவனுடைய மகன்கள் குருடர்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள கேலி செய்து மட்டுமல்ல, நீ மிக சத்தம் போட்டு சிரிக்கவும் செய்த. அது அந்த கட்டுமானத்தோட நுட்பம் என்கிறத நீ மறந்து அவனுக்கு தெரியாத ஒரு அறிவீனம் என்கிற மாதிரி நினைச்சு அவனை கேலி செய்து சிரிச்ச பாத்தியா? அப்படி நீ அன்னைக்கு அவர்களை கேலி பேசி சிரிக்காமல் இருந்திருந்தால் நீ சபையோர் முன் பிறகு மானபங்கப்பட்டிருக்க மாட்டாய் என்றே கருதுகிறேன். துரியோதனனும் துச்சாதனனும் இந்த அளவுக்கு குரூரமான கொடுமையான ஒரு செயலை செய்கிறதுக்கும் துணிஞ்சிருக்க மாட்டாங்க. அப்போதும் சூழ்நிலைகள் மாறி ஒருவேளை முடிவுகளும் நிகழ்வுகளும் வேறு விதமாக அமைந்திருக்கக்கூடும். அன்னைக்கு அதுக்கும் காரணம் உன்னுடைய கேலி பேச்சுதான் என்கிறத மறந்துடக்கூடாது திரௌபதி.
நம் வார்த்தைகள் கூட விளைவுகளுக்கு பொறுப்பு என்கிறத ஒருபோதும் மறக்கக்கூடாது. நீ பேசுவதற்கு முன்னாடி ஒவ்வொரு வார்த்தையும் நீ எடை போடணும். அது மிகவும் அவசியமானதும் மிகவும் முக்கியமானதும் கூட. இல்லையேல் ஒன்றை மட்டுமில்லை, உன் கூட இருக்கிற உன்னுடைய சுற்றுப்புறத்தில் இருக்கிற அனைத்து மகிழ்ச்சிகளையும் அது மகிழ்ச்சியற்றதாக்கி துயரக்கடலில் ஆழ்த்திவிடும், கவலையாக்கிவிடும், கஷ்டப்படுத்திவிடும். அதனால் நீ எப்போதுமே வார்த்தைகளை எப்போதும் சீர்தூக்கி பார்த்து வேணுமா வேண்டாமா என ஆராய்ந்துதான் வார்த்தைகளை நம்ம வாயிலிருந்து வெளியிடணும். பற்களில் விஷம் இல்லைதான், ஆனால் பேசும் சொற்களில் விஷம் கக்குகின்ற ஒரே விலங்கு இவ்வுலகில் மனிதன் மட்டுமேங்கிறத நீ அறிஞ்சிருக்க மண்டு கூறிய கிருஷ்ணர் இருந்த இருக்கையிலிருந்து எந்திரிச்சு தன் சகோதரருடைய தலையை பாசத்தோட தழுவி தடவி ஆசி வழங்கிக்கிட்டு அப்படியே எழுந்து நடந்து போகிறார். சிந்தனை தெளிவுடன் அவர் போவதையே பார்த்து கொண்டு உட்கார்ந்திருக்கிறார் திரௌபதி. ஆக வார்த்தை அறிந்து உணர்ந்து பயன்படுத்துங்கள். வார்த்தைகளால் பிறர் மனதை புண்ணாக்காதீர்கள். உங்களுக்குள் உங்களுக்குள் மகாபாரதமும் கிருஷ்ணரும் ஒளிந்திருக்கிறார்கள் என்பதை உணருங்கள். அனைத்தையும் அந்த ஆண்டவன் பார்த்து கொண்டு அருகிருந்து கவனித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை உணர்ந்தும் அறிந்தும் செயலாற்றுங்கள். என்றும் நன்மையே உங்களை வந்து சேரும். இன்னொரு கதையுடன் மீண்டும் வருகிறேன்.